சிறுவீடு தருகின்ற சிறுவாபுரி செல்வ முருகா உன் புகழ் பாட வந்தேன். சிறுவீடு தருகின்ற சிறுவாபுரி செல்வ முருகா உன் புகழ் பாட வந்தேன். பெருவாழ்வில் நான் ஏற பெருமான் உன் கண் காட்டு கரையேற உனை காண வந்தேன். பெருவாழ்வில் நான் ஏற பெருமான் உன் கண் காட்டு கரையேற உனை காண வந்தேன். முருகா உன் பேர் சொல்லி முதற்கல்லை நான் வைக்க புதுமனை புகுவிழா தொடங்கும். முருகா உன் பேர் சொல்லி முதற்கல்லை நான் வைக்க புதுமனை புகுவிழா தொடங்கும். தலைவாசல் முன் நின்று தலைமுறைகள் வாழ்த்த வரும் நாள் வேண்டி உன் கோவில் ஏறும். தலைவாசல் முன் நின்று தலைமுறைகள் வாழ்த்த வரும் நாள் வேண்டி உன் கோவில் ஏறும். நாள் வேண்டி உன் கோவில் ஏறும். எளியேன் என் கரம் பற்றி கிரக பிரவேசம் செய்ய மயிலேறி வருவாய் என் மாயூரனே. எளியேன் என் கரம் பற்றி கிரக பிரவேசம் செய்ய மயிலேறி வருவாய் என் மாயூரனே. பிரபஞ்சத்தில் நான் வாழ நிலமோடு வீடருளி ஹோமத்தை ஏற்கவா குருநாதனே. இப்பிரபஞ்சத்தில் நான் வாழ நிலமோடு வீடருளி ஹோமத்தை ஏற்கவா குருநாதனே. ஹோமத்தை ஏற்கவா குருநாதனே.